அடுத்ததாக நான் சில அந்த அரசியல் சுத்தமாக தெரியாத ஒரு கா காலம், இப்போ தெரியாத அரசியல் அது இருந்தப்ப எனக்கு ஒரு தோழர் ஒருத்தர் இருக்கிறார், ராதா ராதா பார்த்திபன் சொல்லிட்டு, வேற ராதா பார்த்திபன் சொல்லிட்டு என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர். அவர்கிட்ட பேசிட்டே இருப்பேன், என்ன அரசியல் தெரிய மாட்டேது, ஒன்றும் தெரிய மாட்டேது, எழுத்தாளர் சொன்ன மட்டும் போதுமானு சொன்னப்போ அவரை முதல் முதலாக எனக்கு ஒரு சேனல் எனக்கு சொன்னார். அந்த சேனல் பேர் தான் U two Brutus. அந்த U two Brutus சேனலை நான் தொடர்ந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட இன்னொரு பார்த்துருக்கிறேன் நான். அது ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா காலைல நான் டியூஷன் க்ளீன் பண்ண போவேன். எனக்கு சென்டர் ஒன்று இருக்குது. க்ளீன் பண்ண போகும்போது நான் ஹெட்செட் போட்டு ஃபுல்லாக அவரோட வீடியோஸ் நான் பார்க்குறேனோ இல்லையோ நான் கேட்டே இருப்பேன். அது எது மாதிரி அரசியல் என்னன்னு தெரியாது, ஆனால் அவர் பேசுகிற அரசியல் எனக்கு கரெக்டாக எனக்கு சரியாக படும். சிலதில் வந்து சரியாக படுதா இல்லைங்க. எனக்கு அந்த அரசியல் மூலமாக எனக்கு ஒரு பாடம் எடுத்த தோழர் U two Brutus அவர்களை. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோட மண் சார்ந்து நான் பேசக்கூடிய என்னோட எழுத்து இங்கே எப்படி போய் சேரணும்னு ஒன்று இருக்குது. என்னோட எழுத்தை வந்து ரொம்ப நெருக்கமாக வந்து புரிஞ்சிக்க முடியும் நம்பினேன் நான். ஏற்கனவே வந்தாரங்குடியானுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த ஏற்பாடு இருந்துச்சு, பண்ணியிருந்தோம். அந்த டைம் இந்த கோவிடு செகண்ட் லாக்டவுன்லாம் போட்டிருந்தனால நான் அதை சரியாக ஒருங்கிணைக்க முடியல. என்னோட எழுத்தை என்னோட அங்கே நான் எங்கள் ஊரில் வந்து மகள்களை வந்து ஆயின்னு தான் கூடுவாங்க, ஆயி அப்படி தான் கூடுவாங்க. அது இங்கே எப்படி பேசப்படுதுங்கிறது நமக்கு தெரியும் நமக்கு. அது மாதிரி சில சொல்லாடல்கள்லாம் புரியாமல் இருக்கும். என்னோட எழுத்துக்களை மிக நெருக்கமாக புரிந்து கொள்ளக்கூடிய தோழராக தான் நான் அதை தோழராகவும் நான் பார்க்குறேன் நான். அதனால தோழர் U two Brutus minor அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
இப்படி கையில பிடிச்சாலே நமக்கு மோகன் மாதிரி ஒரு இது உங்களுக்கு சங்கீத மேகம். இந்த சொக்கரா அப்படிங்கிற புத்தக வெளியீட்டுக்காக இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லோருக்கும் விடுமுறை நாள். அதனால ஒரு ஆறு மணிக்கு மேல எல்லாரும் பிஸியா இருக்க வேண்டிய நேரத்துல நூறு இரநூறு செலவு பண்ணிட்டு தானே வரணும் இங்க இந்த புத்தகம் போட்டு. இந்த புத்தக வெளியீட்டுக்காக எங்களுடைய கோரிக்கை ஏற்று வந்திருக்கிற உங்க எல்லோருக்கும் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, தோழர் வீட்டு மேடையில் வீட்டிற்கும் மூத்த தோழர் கரண் கார்கே அவர்களுக்கும், ரமணி தோழர் அவர்களுக்கும், புளியந்தோப்பு மோகன் தோழர் அவர்களுக்கும், எல்லா தோழர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல. அப்புறம் இப்பெல்லாம் பேசும்போது இந்த பேனா வச்சுக்கிட்டு பேசினாதான் கொஞ்சம் அறிவாளி புத்திசாலி அப்படின்லாம் நினைச்சுக்கிறாங்க. அதனால முழுக்க அதை வச்சுக்கிட்டு பேசணும். நான் கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன்.
என்கிட்ட இருந்து வாங்குனீங்க.
ஆமா, எப்படி தளபதி வந்து எஸ்கேக்கு துப்பாக்கி கொடுத்தாரோ அந்த மாதிரி நமக்கு இந்த பேனாவை நம்ம கையில கொடுத்துருக்காரு. அப்புறம் இந்த புத்தகம் வந்து இப்போ இது புக் ஃபேர் நடக்குது இல்லைங்களா, அதுல ஸ்டால் நம்பர் அறுநூத்தி முப்பத்தி ஏழுல டி ஸ்டாக் போட்டிருக்காங்க. அங்க இந்த புத்தகம் கிடைக்கும். ஒருவேளை இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு அது அது உங்களுக்கு வந்து சேரலாம். அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஸ்டால் நம்பர் டி ஸ்டாக்ல போட்டிருக்காங்க, நீங்க வாங்கிக்கலாம். நீங்க போகும் பொழுது அந்த கடை வாசல்ல எடுத்த அந்த புத்தகத்தோட எழுத்தாளர் தோழர் பிறைமதி குப்புசாமி நின்னார்னா அவர் கையெழுத்து போட்டு இலவசமாக அந்த புத்தகத்தை தருவதாக நமக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஒருவேளை அவர் இல்லை அப்படின்னாக்கா அதுக்குள்ள ஏதோ அந்த விஆர்எஸ் கொடுத்த மிலிட்டரி மாதிரி ஒருத்தர் உட்காந்துருப்பாரு, அவர் தான் அந்த கடையோட ஓனர். அவர்கிட்ட நீங்க இந்த புத்தகத்தை வாங்கினீங்கன்னாக்கா பத்து பர்சன்ட், அவர் பத்து பர்சன்ட் இல்ல பத்து பர்சன்ட் கழிவுல அந்த புத்தகத்தை தருவாரு. ஆஹ் புத்தக கழிவு தான் பத்து பர்சன்டே தவிர மற்றபடி நம்ம பத்து பர்சன்ட்டுக்கு ஆதரவானவர்கள் இல்லை. ஆனா பாருங்க, இதை நம்ம எங்க நின்று பேசிட்டு இருக்கோங்கிறத யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை புத்தகத்துக்கு இடம் தருவாங்களே தெரியல. அதாவது புத்தகம் என்ன புத்தகம் வெளியிடும்போது தோழர் வந்து புத்தகத்தை எனக்குமே ஆஹ் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் தந்தாருன்னு நினைக்கிறேன். நம்ம வெற்றி மாறன்றது கூட புத்தகத்தை வாங்க முடியும் போல, தோழர்கிட்ட வந்து புத்தகத்தை வாங்குறது ரொம்ப சிரமமாயிருச்சு. தோழருடைய உண்மையான என்ன இல்லைங்க, இது ரொம்ப அதல பாதாளத்துல போய் கிடக்கு.
வைக்க முடியாதுல்ல?
ரெக்கார்டு ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு, அது கீழே.
இப்படி பேசினா வருமாக்கு?
இல்ல, அது ஹைட்டு இல்ல தோழருக்கு, ரொம்ப நெரு கீழே இருக்கு, அதனால தான் அவர் எடுத்தாரு.
நான் கையில கொடுத்துக்கிறேன். இல்லை வேணாம் வேணாம், அதில் கையில வச்சுக்கிறேன். அதில்
ஆ,
நல்லா பாருங்க, ஒரு ஒரு புத்தக வெளியீடு, ஒரு நூல் வெளியீடு விழா நடக்குது. ஆனா தளபதி இல்லாம ஒரு புத்தக வெளியீடு நடக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம் பாருங்க இல்லையா? அட்லீஸ்ட் சில்பா குமாராவது நீங்க கூட்டு வந்திருக்கலாம், எங்களை கூட்டு வந்து நடத்துறீங்க, எந்த அளவுக்கு புத்தகம் போய் சேரும்? அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தக வெளியீடு நடந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஒரு நூல் வெளியீட்டு விழா, ஆஹ் சில நூல்கள் ஒன்று சேர்ந்து ஆஹ் ஒரு நூலை வெளியிடுகிறேன் அப்படின்னு அந்த நூல்களுடைய அரசியலுக்காக நடத்தப்பட்ட ஒரு நூல் வெளியீட்டு விழா. அந்த மாதிரி இல்லாம அந்த
புரிஞ்சிச்சு.
நூல்களிடமிருந்து இந்த நூலை நாம் கையில் பெறுவதற்கு பல காலம் ஆகிவிட்டது. அப்படியாகப்பட்ட ஒரு நூலை தான் இப்ப நாம இங்க வெளியிட்டு இருக்கோம். இந்த தோழருடைய பேர் வந்து ரகுவரன் இல்லைங்களா? அவருடைய பேர் ரகுவரன். பிறைமதி குப்புசாமிங்கிறது புனை புனைவு பெயர். இல்லை, பேரை சொல்லும் பொழுது இப்ப விடுதலை படம் எல்லாம் பார்த்திருப்பீங்க, அதுல அந்த கருப்பன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கும். கருணாஸ் பையன் தான் அந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருப்பாரு. ஒரு கீழ்வன்முறை சம்பவத்தை நினைவூட்டுற ஒரு சம்பவம் அது. அதுல எல்லாம் நாலா நாலான்னு அவரை கூப்பிடுவாங்க. ஏன்னா நாலாவதாக பிறந்த குழந்தைன்றதுனால நாலா நாலான்னு கூப்பிடுவாங்க. அந்த படத்தினுடைய கதாநாயகன் ஆஹ் வாத்தியார் கேரக்டர் அவருமே வந்து நாலா அப்படின்னு கூப்பிட்டோன்னே திரும்ப அந்த கதாபாத்திரம் சொல்லும், என் பேர் நாலா இல்லை வாத்தியார், என்ன நீங்களுமே நாலா நாலான்னு கூப்பிடுறீங்க, எனக்கு ஒரு பேர் இருக்கு, என் பேர் கருப்பன், நீங்க கூப்பிடுறது என் பேர் கிடையாது, நான் என்னன்னு சொல்றேனோ அதுதான் என்னுடைய பேர் அப்படின்னு சொல்லுவாரு.
அந்த மாதிரி தோழர் வந்து பிறைமதி அப்படிங்கிற தன்னுடைய பெயரை புனை பெயராக வைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்காக விடுதலை ரிலீஸ் ரிலீஸ் ஆயிருக்கிறதுனால அதை விட கொஞ்சம் கம்பெனி சொன்னாக்க ஒரு மாதிரி கெத்தா இருக்கும் அப்படின்னு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தா கூப்பிட்டு வந்தாரு. எனக்கு இந்த கதையில ஆஹ் தோழருடைய சிறுகதை தொகுப்புல ரொம்ப பிடிச்ச கதை அப்படின்னாக்கா அவனது மழை தொடர்ந்த அவனது மழை அவரது மழைங்களா அவனது மழை அப்படிங்கிற கதை. எனக்கு நம்ம மணவாளன் தோழர் பேசும்பொழுது முதல்ல அந்த கதையை பேசிட்டார். பத்து கதையில எந்த கதை வேணாலும் அவர் முதல்ல பேசிட்டு இருக்கலாம். ஆனா முழுவதும் ஒரு புத்தக ரிவ்யூ மாதிரி ஒரு பேசிட்டார். எல்லா கதையும் படிச்சுட்டு அதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது பேசிட்டாரு. ஆனா முதல்ல அவனது மழையை தான் அவர் சொன்னாரு. நான் தோழர்கிட்ட ஒரு ஒரு கதை படிச்சுட்டு ஃபோன் பண்ணி நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். ஒரு ஒரு கதையும் படிச்சுட்டு தோழர் இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இந்த இடம் சூப்பரா இருக்குன்னு சொல்லும் பொழுது அவனது மழை மூணாவது கதையா வரும். மூணாவது கதையை படிச்சுட்டு தோழர் நான் இந்த கதையை பத்தி மட்டுமே பேசிடுறேன், இது எனக்கு ரொம்ப நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு, ரொம்ப அருமையான ஒரு கதையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டா மணவாளன் பேசும்பொழுது அவனது கதையை தான் முதல்ல எடுத்தார். அப்ப எல்லாருக்குமாக பிடித்த கதையாக அந்த அவனது மழை இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னாக்கா அந்த கதையில அவ்வளவு உயிரோட்டம் இருந்தது, அவ்வளவு வாழ்வியல் இருந்தது. இப்ப வாழ்வியல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கிராமத்தை சார்ந்த கதையோ அல்லது திரைப்படமோ வரும் பொழுது ஒரு வாழ்வியல் இருக்கு அப்படின்னா ஒரு கிராமத்து பக்கம் போகும் பொழுது ஆஹ் பொதுவாக அந்த கிராமத்தை வந்து ரொம்ப போர்ட்ரேட் பண்ணி கிராமத்துலதான் வந்து அன்பு பொழிகிற பொழிகிற மக்கள்கள் இருக்காங்க. அங்க போனீங்கன்னாக்கா டெல்டா மாவட்டம் நெற்களஞ்சியம், அங்க அன்பு மட்டும் தான் கொட்டுவாங்க, ரொம்ப பயங்கரமான ஆட்கள் எல்லாரும், போனீங்கன்னாக்கா கட்டி பிடிச்சி முத்தம் முஞ்சி வீட்டுல பாயசம் போட்டு தான் அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பிடாதீங்க. நானும் அந்த ஊர்ல தான் வர்றேன். அதெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட உண்மை கிடையாது. அங்கேயும் ஊர்கள் ரெண்டா தான் இருக்கும். மூணா இருந்தது இப்ப ரெண்டா ஆயிடுச்சு. அக்ரஹாரம் தஞ்சாவூர் பக்கம் அக்ரஹாரமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அடிச்சு காலி பண்ணிட்டாங்க, ஓட விட்டாங்க. எவ்வளவு அக்ரஹாரத்துல கிடையாது. அக்ரஹாரம்னா தெருக்கள் இருக்கும். அங்க இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க இடம் வாங்கிட்டு உள்ள போயிட்டாங்க. அல்லது எம்டியா போட்டு வச்சிருப்பாங்க, இவங்கள்ட்ட கொடுக்க கூடாது அப்படின்னு வீம்புக்கு ஏன்னா ரங்கராஜ் பாண்டே மாதிரி விற்க கூடாது வீம்புக்கே போட்டு வச்சிருப்பான். மற்றபடி மூணு தெருவா இருந்தது ரெண்டு தெருவா ஆயிடுச்சு. ஆனா அந்த ரெண்டு தெருவா ஆகுறது ஒரு தெருவா ஆகுமா அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இப்ப இப்ப தஞ்சாவூர் பக்கம் வந்தீங்கன்னாக்கா அந்த நெற்களஞ்சியம் டெல்டா மாவட்டம் அப்படின்னு போகும்பொழுது அங்க இந்த சாதிய ஒடுக்குமுறை அப்படிங்கிறது ரொம்ப புரூட்டலா நடக்கும். இதுக்கு நானே சாட்சி. எங்க ஊர்ல நடந்த, எங்க ஊர் ரொம்ப சின்ன ஒரு நாற்பது குடும்பங்கள் இடைநிலை சாதிகள் வாழ்கிற தெருவுல இருக்கும். பட்டியல் சமூகத்துல கொஞ்சம் மெஜாரிட்டியா இருப்பாங்க. ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது குடும்பங்கள் பட்டியல் சமூகம் வாழுகிற தெருக்குள்ள அவ்வளவு குடும்பங்கள் இருப்பாங்க. ஆனாலும் இந்த நாற்பது குடும்பங்கள் என்ன பண்ணுவாங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களா ஒடுக்கி வாழுகிற அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள, அந்த ஜாதியை ஒடு அந்த ஜாதிய ஸ்ட்ரக்சருக்குள்ளதான் அந்த ஊருமே இருக்கும். அப்படி அங்க உள்ள எல்லா ஊர்களுமே அப்படித்தான் இருக்கும். அங்க நடந்த பல ஜாதிய எங்க ஊர்ல என்னுடைய வயசுக்கு நானே அவ்வளவு ஜாதிய ஒடுக்குமுறையில பார்த்திருக்கேன். பட் என்னுடைய வயசுக்கே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனா, ஒரு தலைகீழான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னுடைய வயதுக்குள்ளே நான் பார்த்தேன் எங்க ஊர்ல நடந்தது.
இது காரணம் என்னன்னாக்கா, எப்பவுமே திருவிழா நடக்கும்பொழுது எங்க ஊர்ல வந்து கொஞ்சம் சேப்பு சட்டை கருப்பு சட்டை அதிகம் எங்க ஊர் பக்கம். ஏன்னாக்கா என்னுடைய சொந்த ஊர்ல இருந்து கரெக்டா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தான் கண் கொடுத்த வணிகம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு, விடையபுரம். அந்த ஊர்ல தான் பெரியார் வந்து முத முதல்ல கடவுள் இல்லைன்னு கல்வெட்டு வச்சது அந்த ஊர்ல தான். வந்து பாசறை நடத்தி எல்லா ஊர்கள்லையும் திருவாரூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட எல்லா ஊர்கள்லையுமே எல்லா கிராமங்கள்லையுமே அவருடைய பாசறை நடந்து அதன் மூலமாக பல அங்க தீக்க அமைப்பை உருவாக்கிட்டு அவர் கிளம்பிடுவாரு. இப்ப அங்க உள்ள கருப்பு சட்டைகள் ஒரு கொட்டாய போட்டவங்க வந்து கேள்வி கேட்கறது அப்படிங்கிறது இருக்கும். அப்படியாக கொஞ்சம் கொஞ்சமான ஆஹ் மாற்றங்கள் அங்க நிகழ ஆரம்பிச்சிச்சு. கீழ்வன்மையில அந்த ஆஹ் விவசாய கூலிக்காக நடந்த ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை இருக்கு பாத்தீங்களா. குறிப்பா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் அது முழுக்க முழுக்க இறந்தது. அப்ப அது வெறுமனே விவசாயத்துக்கான ஒரு கூலி உயர்வு மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒரு சாதிய வன்மமும் இருக்கு. ஏன்னாக்கா இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க ஏதோ கூலி வேலைக்கே போகாத மாதிரி எல்லாருடைய துன்பமும் இருக்கு. அப்படி கிடையாது. அங்க இடைநிலை சமூகத்திலையும் கூலி வேலைக்கு போறவங்க இருக்காங்க. அப்ப அவங்களுக்கும் அதே கூலி தானே போகும். அப்ப அங்க இறந்தவங்க நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. ராமசாமி ராமையா குடிசையில போட்டு கொடுக்குறாங்கனாக்கா அதுலயே இடைநிலை சமூகத்தை சேர்ந்தவங்க ஏன் ஒருத்தர் கூட இல்லை? அப்ப அதுல முழுக்க முழுக்க ஒரு ஜாதிய வன்மம் தான் முழுக்க முழுக்க அடங்கியிருக்கு. திரும்பவும் சொல்றேன், இங்க நினைவுலாம் பேசும் பொழுது அடுத்த புத்தகத்துக்கு நம்ம வேற இடம் தான் தெரியும் போல இருக்கு. ஸோ அங்க ஊர்கள்ல அவ்வளவு கொடூரமான ஒரு நிலைமை. அது நான் என் கண்ணு முன்னாடியே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததை என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. இடைநிலை சமூகங்கள் வாழுகிற தெருக்குள்ள வந்து பட்டியல் சமூகத்துல இருந்து இடம் வாங்கிட்டு அவங்க வெளியில போய் பிசினஸ் பண்ணி பணம் சம்பாரிச்சு இங்க வீடுகளை விட்டுட்டு இவங்க வெளியேறும் போது சென்னையை நோக்கியே வெளியேறும் பொழுது அங்க வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க இடைநிலை சமூகத்து வாழுகிற தெருவுக்குள்ள அவங்க வீடு வாங்கிட்டு அங்க வந்துட்டாங்க. இப்பெல்லாம் எங்க ஊருக்குள்ள வந்து அப்படி என் கண்ணு முன்னாடி நடந்த மாற்றங்கள் இதெல்லாம். இந்த கதையை இந்த சிறுகதை தொகுப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நிறைய கதைகள் வந்து அந்த கிராமத்தை விட்டு டெல்டா கிராமத்தை ஒட்டிய கதைகள். அதுல அவர் எழுதின ஸ்லாங் வந்து என்னால ஈஸியா டிராவல் பண்ண முடியும். அதுவும் அவனது மலையில முதல் வார்த்தை, அந்த கதையோட முதல் வார்த்தையை பாத்தீங்கன்னா ஒக்கால ஒளின்னு ஆரம்பிப்பாரு. இப்ப அந்த எழுத்தாளர்களுக்கு பயங்கர சுதந்திரம் உண்டு. ஆனா நீங்க யூடியூப்ல பேசும்பொழுது ரொம்ப கவனமா தான் பேசணும். யூடியூப்ல பேசும்பொழுது ஊர்ல இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஒரு கன்ஜெஷன் வீடு அல்லது இங்க உள்ள ஒரு வட்டார வழக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் ஓத்தா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. எழுதும் பொழுதும் அந்த ஸ்லாங் எழுதும் பொழுது ஓத்தா அப்படின்னு போட்டு போட்டு எழுதுவாங்க. படங்கள்ல வசனங்கள் பேசும்பொழுதும் த பாடுறா போடுறா த வராண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓத்தாங்கிறத தா அப்படின்னு வச்சுப்பாங்க. இப்ப இதையே ஆஹ் அப்ப இது தவறு இல்லை தானே அது. அப்ப நம்ம வீடியோல பேசும் பொழுது ஒரு ஃப்ளோல வந்துருச்சுனாக்கா கமெண்ட்ல கப்ப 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 கப்பான்னு வந்துருவாங்க, என்ன தோழர் நீங்கள் இவ்வாறு பேசலாமா அப்படின்னு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு என்னன்னாக்கா அதுல கொஞ்சம் முரண்பட்ட கருத்து உண்டு. அந்த வார்த்தைகளை பிடிச்சுக்கிட்டு நீங்க இவ்வாறு பேசலாமா அப்படின்னு தோங்குறது. எனக்கு நான் ஒரு இடத்துல இருந்து வர்றேன். அப்ப வரும்பொழுது என்னை சுத்தி என்ன மொழி எனக்கு திணிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மொழி தான் என் மைண்டுக்குள்ள ஆக்டிவ் மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப பேசும் பொழுது அந்த மொழியில இருந்தா அந்த சொற்றொடர்ல இருந்தா நான் ஃபார்ம் பண்ணி பேச முடியும்.
இங்க அக்ரஹாரத்துல எவனோ மயிலாப்பூர்ல இருந்து ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு அவன் அந்த சுகர் கோட் பண்ணி பேசுற வார்த்தைகளே நானும் பேசணும்னாக்கா நான் மயிலாப்பூர்ல இருந்து வரல, நான் அக்ரஹாரத்துல இருந்து வரல. நான் நான் வந்த இடத்துல இருந்து எனக்கு என்ன மொழி எனக்குள்ள திணிக்கப்பட்டிருக்கோ அதுல தான் நான் பேச முடியும். ஸோ அதில் நான் சென்சார் பண்ணி பேசணும், சென்சார் பண்ணி எழுதணும் அப்படின்னாக்கா நான் பேச வர கருத்துக்கள் இருக்குல்ல, அது ஸ்டாப் ஆகி போகும், அது பிரேக் ஆகி போகும். நான் திரும்ப நான் என்ன பேச வந்தேனே மறந்துடுவேன். இப்ப இந்த வார்த்தையை சொன்னாங்க கோச்சுப்பாங்களோ அப்படின்னு நான் நல்ல கண்டென்ட்டோட வருவேன். நான் பெரியார் அம்பேத்கரை படிச்சு ஒரு நல்ல கண்டென்ட்டோட வருவேன் பேசுறதுக்கு. ஆனா மொழி பாத்தீங்கன்னாக்கா எனக்குள்ள உள்ள மொழியை போட்டு தான் நான் அதை பேச முடியும், என்னோட வார்த்தைகளாக தான் பேச முடியும். அப்ப பேசும்பொழுது இந்த வார்த்தையை போட்டாக்கா இவங்க கவுண்டர் பண்ணுவாங்க, இந்த வார்த்தையை போட்டா இவங்க கோச்சுப்பாங்களோ யோசிச்சுனாக்கா நான் பேசுற கண்டென்ட் மிஸ் ஆகி போகும். அதுல இந்த கதை ஆரம்பிக்கும் போது ஒக்கால ஒளின்னு ஆரம்பிச்சது இல்ல, அக்கால வந்துட்டாங்க நம்மளு இவன் தான் நம்மளு அப்படின்னு அந்த ஸ்லாங் ஆரம்பிக்கும் பொழுது கதை பலா பணமா அப்படி பெஞ்சிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாரு அந்த கதை. அதுல அதான் மணவாளன் தொடர் அந்த கதையை பத்தி நிறைய பேசிட்டாரு. அதனால கதை என்னன்னு தெரியும். ஒருத்தர் மழை இருந்தாலும் அன்னைக்கு போய் வேலை செஞ்சாகணும். ஏன் வேலை செஞ்சாகணும்னாக்கா ஒரு நாளைக்கு இருபது ரூபா கூலி. இந்த வக்கால ஓடி எவ்வளவுதான் நம்ம வேலை செஞ்சாலும் இருபது ரூபாயை தாண்டி ஒத்த பைசா தரமாட்டாங்க அப்படிங்கிற வசனமும் அதுல இருக்கு. நான் பேசல அது. ஏதாவது நீங்க இதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணும்னா கூட நம்ம பிறைமதி குப்புசாமி தோழர் இருக்காரு, அவர் எழுதுனதுதான் நான் மேற்கோள் காமிச்சு நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். அந்த வார்த்தையே வித்தியாச வித்தியாசமா சொல்லுவாங்க. ஒக்கால ஒளிமா ஒக்கால ஓழி அப்படிம்பாங்க, வேற வேற மாடுலேஷன்ல. அந்த பாருங்க தலைவர் அட்டாரு பாருங்க, ஆமா ஒக்கால ஓழிம்பாங்க.
மாயாவரத்தை கூட உட்காந்து போய்
சோ இந்த மாதிரி அதுல அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கண்டிப்பா ஒரு நாள் வேலைக்கு போகலனாக்கா அவங்க வீட்டுல அடுப்பு எரியாது. அந்த இருபது ரூபாயை கொண்டு போய் தான் டெய்லி அவங்க மார்க்கெட்ல வந்து உணவுக்கு தேவையான காய்கறிகள் அரிசி எல்லாம் வாங்கிட்டு போகணும். அதுல குழந்தைகளுக்கு தின்பண்டமும் வாங்கிட்டு போகணும். அதுல இதுல வரும். இது டெய்லி நீங்க பார்க்கலாம். நான் கிராமத்துக்குள்ள நான் பார்த்திருக்கேன். வேலை செய்வாங்க, சம்பளம் வாங்குவாங்க, கடத்தல் ஒரு சின்ன கடத்தல் இருக்கும், அங்க ஒரு கருவாடு ஒரு மீன் போட்டு இருப்போம், ஒரு ரெண்டு கதவு உட்காந்துருக்கும், ஒரு மளிகை கடை இருக்கும். அந்த கடையில சாந்துன்னு சாந்துன்னு ஒரு பாக்கெட் இருக்கும். அது வந்து நம்ம இந்த என்ன நம்ம இது இது தொடருது மிளகா பொடி, மிளகா பொடி சாந்துன்னு சொல்லுவாங்க. அதை அரைச்சி சின்ன பாக்கெட்ல அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது எல்லாம் வாங்கிட்டு போய் அன்னைக்கு ஒரு நாள் குழம்புக்கு அவ்வளவுதான். அதே மாதிரி வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு போகும்போது ஒரு ரெண்டு ரூபாய்க்கு ஒரு மிச்சர் பாக்கெட், ஐம்பது ரூபாய் மிச்சர் பாக்கெட் அல்லது ஒரு பொடி உருண்டை அப்படின்னு அந்த இருபது ரூபாய்க்குள்ள ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. அங்க இங்க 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 எல்லாம் முடிஞ்சு மறுநாள்னாக்க மறுநாள் கண்டிப்பா காலைக்கு வேலைக்கு போய் ஆகணும். அப்படிதான் அந்த மழை பெய்யுது அன்னைக்கு. இப்ப கண்டிப்பா அவர் போயே ஆக வேண்டிய கட்டாயம். அது போயிருவாரு, மழை பெஞ்சிட்டு இருக்கும். அப்பதான் நண்டு பிடிப்பாரு. தூரத்துல ரெண்டு அம்மா நண்டு பிடிச்சிட்டு இருக்கும். அப்ப ஆயி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு. அப்ப அவங்க அந்த இந்த பாவாவோட புடவையை தூக்கி சொல்லிட்டு அவங்க நண்டு பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப வருவாரு. அப்ப ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா அதுல அந்த போர் சுட்டு உள்ள ஒரு ஒரு குட்டை, அதுக்குள்ளதான் அவர் வேலையை முடிச்சுட்டு திரும்ப அந்த குட்டைக்குள்ள இறங்கி அவரு தண்ணிக்குள்ள உட்காந்துட்டு அந்த லாவகமா துண்டை அவுத்து புழிஞ்சு அப்படி முதுக வடிவு மாதிரி திரும்ப அவரு லாவகமா தண்ணியில ஏறும்போது அந்த துண்டை கட்டிட்டு திரும்ப அதை மேலே ஏறி போகும் பொழுது உள்ள போய் கையிலையும் மாதிரி திரும்ப நடந்து வருவார். அப்ப ஏறும்போது அந்த வரப்புல கட்டை விரலை ஊன்றி ஒழுக்காமல் இருப்பதற்காக நடந்தாருன்னு ஒரு வரி போட்டிருந்தாரு. களி வந்துட்டாங்க, எங்க அப்பா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சின்ன பிள்ளையில எங்க ஊர் பக்கம் வந்து களிமண் சாரின்னு சொல்லுவாங்க எங்க ஊர் மண்ணு. நீங்க மன்னார்குடிக்கு அங்கிட்டு போனீங்கன்னாக்கா மண் சாரின்னு சொல்லுவாங்க. களிமண்ணா இருக்கா கொஞ்சம் மண்ணு கலந்து இருக்கும், அதனால வழுக்கிறது ரொம்ப அதிகம் இருக்காது. எங்க ஊர் பக்கம் வந்து களிமண், அதுல வரப்புல வந்து கா லைட்டா மழை பெஞ்சு கால் வச்சாலே வழுக்கும். அப்ப என்ன பண்ணுனாக்கா அந்த கட்டை விரல நல்லா ஊனி நடக்கணும், அப்பதான் வழுக்காது. இது எங்க அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அது அதுக்கப்புறம் அந்த அப்பா தான் அது எழுதி நான் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதுல ரொம்ப குறிப்பா எழுதியிருந்தார். இப்போ போகும்போது இந்த மழையை பத்தி இந்த கதை முடியறதுக்கு முதல் பேராகிராஃப் மழையை பத்தி அங்க வந்து பிறைமதி தோழர் வந்து உள்ள வந்துட்டாரு. இந்த மழை வந்து ஆஹ் எப்படியாப்பட்ட மழை அப்படிங்கிறத, மழையை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா அவருடைய சோகத்தை வந்து அந்த மழை வெளியில காமிக்காது, அவருடைய உடம்ப வந்து குளிர்ச்சியா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது இந்த சமூகத்தின் மீதான கோபத்தை ஆற்றுப்படுத்துவது அந்த மழை தான். அந்த ஆண்டையின் மீதான அந்த கோபத்தை அவனுக்கு தணிக்க வைப்பது அந்த மழை தான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அவருக்கு இந்த சமூகத்தின் மீது எவ்வளவு கோபம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு அதுல புரிய வைக்கிறார். சமூகத்தின் மீது ஒரு கோபம் இருக்கு, அவருக்கு ஒரு பார்வை இருக்கு, நான் இவ்வளவு உழைக்கிறேன், என்னால ஏன் குண்டுமணி நிலம் வாங்க முடியலங்கிற கோபம் அவருக்குள்ள இருக்கு. அதற்கு முன்னாடியே அதை வெளிப்படுத்துறாரு. அவருடைய ஆசை என்னன்னாக்கா, அவருடைய இறுதி ஆசை அப்படிங்கிறது ஒரு பேராகிராஃப்ல எழுதுவார். அந்த தங்கையினுடைய ஆசை, நான் சாகிறதுக்குள்ள ஒரு குண்டுமணி நிலம் நான் நான் சம்பாரிச்சு அதுல சிறுக சிறுக சேர்த்து ஒரு குண்டுமணி நிலம் வாங்கி அதுல நான் சொந்தமா விவசாயம் பண்ணி அதுல மழை காத்து புயல் எது வந்தாலும் அந்த நெல்லை நான் பாதுகாத்து அதை வந்து அறுத்து வீடு கொண்டு போய் சேர்த்து அவிச்சு காய வச்சு அதை மெல்லுக்குன்னு போட்டிருப்பாரு. மில்லு வந்து மெல்லும்பாங்க. அதை வந்து என் தலையிலேயே மெல்லுக்கு தூக்கிட்டு போய் அரைச்சி திரும்ப கொண்டு வந்து அதை எங்க வீட்டு என் வீட்டு அடுப்புல அதை வந்து அரிசியாக்கி சமைச்சு அந்த ஒரு புடி சோறு என்னுடைய தொண்டை வழியாக வழங்கி என்னுடைய வயிற்றுக்குள்ள என்னைக்கு இறங்குதோ அதுதான் வந்து என்னுடைய அப்படியாப்பட்ட ஒரு சாவு தான் என்னுடைய இறுதி சாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவார். அந்த இடம் படிச்சுட்டு அடுத்த படம் படிக்கும் பொழுது நான் அதை மூடி வச்சுட்டேன். அடுத்து ஒரு நாலு வரி தான் அந்த கதையை முடிக்கிறதுக்கு போர்ஷனை முடிச்சுட்டு நான் அப்புறம் ஃபீல் பண்ணிக்கலாம் நினைக்கலாம். ஆனா அது படிக்கும் பொழுது அது ஒரு பெரிய ஒரு அதுக்கு பின்னாடி உள்ள பெரிய ஒரு அரசியல் அவர் பேசிட்டு இருக்காரு. சாதாரணமா அதை பேசல. காலங்காலமா உழைச்சி ஓடா தேஞ்சு போனவங்களுக்கு ஏன் குண்டுமணி நிலம் கூட ஏன் இல்லைங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப குண்டுமணி நிலமாவது வாங்கணும் அப்படின்றவனோட எய்ம்னாக்கா எந்த அளவுக்கு உழைப்பை போட்டிருப்பாரு. சாதாரணமா இருபது ரூபா வாங்கிட்டு டெய்லி சாப்பிடுறதுக்கான உழைப்பு மட்டும் அவர் போடல. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரூபா சம்பாதிக்க முடியுமா, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ரூபா சம்பாதிக்க முடியுமா, அதை உண்டியில போட்டு எங்கேயோ போட்டு சேவ் பண்ணி வைக்க முடியுமா, அதை எடுத்து கடைசியா ஒரு குண்டுமணி நிலம் வாங்க முடியுமா அப்படிங்கிறதுக்கான உழைப்பை ஒரு டே பை டே போட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் அவரால் அந்த குண்டுமணி நிலத்தை வாங்க முடியல. அப்ப அவரோட உழைப்பு எங்க போய் சேருது?
இப்ப யாருக்கிட்ட போய் சேருது? இப்பதான் கரெக்டா இந்த ஸ்டேஜுக்கு நான் மீட்டருக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் தோழர். இல்ல பாரதி புத்தகத்துல மீட்டருக்கு இப்பதான் வந்திருக்கு. அப்ப ஏதோ ஒரு ஆண்டை இல்லைன்னா அது ஆண்ட ஆண்டன்னு எழுதியிருக்காரு இந்த கதையில. அது என்னன்னா ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க, அவ்வளவுதான். அதை அப்படி புரிஞ்சுக்க வேண்டியதான். ஏன்னா நிலம் அவங்க கிட்ட தான் இருக்கு, அதனால இடைநிலை சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்களுக்கு தான் இந்த முழு உழைப்பும் அவங்களுக்கு போயிருக்கும். இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் எழுதுறாரு அந்த மழையை பத்தி எழுதுறாரு. அப்ப அந்த சமூகத்தின் மீது உள்ள கோபத்தை ஆற்றுப்படுத்துறது இந்த மழை தான். இந்த மழை பெய்யறதுனாலதான் அவருக்கு இந்த ஆண்டையின் மீதான கோபத்தை அவருக்கு இப்பதான் ஆற்றுப்படுத்துது அப்படின்னு போது எனக்கு அப்படியே நிறுத்தி யோசிச்சு யோசிச்சேன். அப்ப இந்த மழை வராம இருந்திருந்தா, இவரை குளிர்படுத்தாம இருந்திருந்தா இப்ப இதே மாதிரியான யோசனையில எவ்வளவு பேர் அங்க இருந்திருப்பாங்க. அப்ப அவர்களை ஒன்று திரள்றத வந்து இங்க தமிழ்நாட்டுல புரட்சி வெடிக்காம இருந்தது காரணம் மழை தானோ. இந்த மழை இல்லாம இருந்தா அவங்கள புரட்சி வெடிச்சிருக்குமோ? ஏன்னா புரட்சிக்கான ஒரு சூழல் இப்பதான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. ஒரு பக்கம் நம்ம தளபதி இறங்கியிருக்காரு, இன்னொரு பக்கம் சளைக்காம எங்க அண்ணன் வேற காலில் சலங்கை கட்டி ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் ஒரு மன்னராட்சி வேற நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மன்னராட்சியை அகற்றிட்டு இந்த பாயாசத்தை அகற்றிட்டு எப்படியாவது நம்ம தளபதியும் எங்க அண்ணனும் அப்புறம் நம்ம ஐயா தோட்டத்துக்காரரும் கைகோத்து ஒரு ஆட்சி அமைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற, ஏன்னா பாட்டாளி வர்க்கம்ல, கட்சியே பாட்டாளி கட்சி அப்படின்னா ஒரு பாட்டாளி வர்க்கத்துக்கான கட்சி இங்க அமையாதா, ஆட்சியில் அமராதா அப்படிங்கிற காலகட்டத்துல இதை நான் அப்படியே சுருட்டி வச்சு யோசிச்சு பார்க்குறேன். அப்ப இந்த மழை இப்படி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? அப்ப ஒருவேளை வெகுண்டு வந்திருப்பாங்களோ? அப்ப அந்த முதலாளிகளுக்கு எதிராக அல்லது இந்த பண்ணையாளர்களுக்கு எதிராக இன்னும் குரல் வேகமா இருந்திருக்குமோ? அப்ப ஒருவேளை கீழ்மண்மனையில மழையே பெய்யாம இருந்ததுனால அந்த புரட்சி வந்திருக்குமோ? இப்படிலாம் நம்ம கொஞ்சம் குருட்டுத்தனமா யோசிப்போம்ல. இவ்வளவு யோசனைகள் நமக்குள்ள போச்சு. அதுக்கு அந்த பேச்சாயின்னு முதல் கதை, அதையும் தோழர்கள் பேசிட்டாங்க. எனக்கு அந்த பேச்சாயி படிக்கும்போது எப்பவுமே ஒரு ஒரு கதையை படிச்சுட்டு பிடிச்சு போச்சுனாக்கா அதை அது கடைசி வரைக்கும் எனக்கு டிராவல் ஆகிட்டே இருக்கும். நான் யாராவது பிடிச்சி உட்கார வச்சு டீ வாங்கி கொடுத்த கதையை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவங்ககிட்ட. அப்படிதான் நீடாமங்கலம்னு ஒரு புத்தகம் படித்தேன். அதை என்னை பார்க்க வரவங்களுக்குலாம் வாங்கி கொடுத்து ரெண்டு டீயும் மூணு டீ வாங்கி கொடுத்து அது ஃபுல் கதையை நான் சொல்லி சொல்லி நேரேஷன் செட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நேரேஷன் அந்த கதையை சொல்றதுக்கான நேரேட்டிவ் ரொம்ப முக்கியமான புத்தகம், நீங்க முடிஞ்சா வாங்கி படிங்க அதை. நீடாமங்கலம் ஏற்கனவே நான் உங்களுக்கு தரேன், உங்களுக்கு ரொம்ப அருமையான புத்தகம் அது. அதே மாதிரி பேச்சியம்மைன்னு ஒரு புத்தகம், நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதின ஒரு சிறுகதை தொகுப்புல உள்ள ஒரு கதை பேச்சியம்மைன்னு. அது எப்பவோ படிச்சது, ஆனா அது இப்போ வரைக்கும் எனக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கு, அந்த தலைப்பு ஞாபகம் இருக்கு, என்ன கண்டென்ட்டுங்கிறது ஞாபகம் இருக்கு. அந்த கதையை படிச்சு புரண்டு புரண்டு அழுதுகிட்டு இருந்தேன் நான். அப்புறம் எப்பெல்லாம் ஞாபகம் வருதா, யாராவது ஒரு ஒரு மூதாட்டி, ஒரு வயதான ஒரு அம்மா ஒரு ஆதரவிட்டு நிக்கிறாங்க அல்லது எங்கேயோ ரோட்ல பார்க்கணும் அப்படின்னாக்கா எனக்கு பேச்சியம்மை கதை ஞாபகத்துக்கு வந்துடும். ரொம்ப அற்புதமான கதை. என்னக்கா ஒரு ஒரு எழுத்தாளனுடைய வேலைன்னு நான் நினைக்கிறது. தோழர்களா இருக்காங்க. உண்மை என்னுடைய என்னோட ஒப்பீனியனா நான் சொல்றது என்னன்னாக்கா, உணர்வுகளை வந்து எழுத்தின் மூலமா எனக்குள்ள வந்து திணிச்சிட்டாங்கனாக்கா அது சக்சஸ் நான் நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு அழுகை அழுகை காட்சி எழுதுனாங்கன்னு வச்சுப்போம். அதை வந்து நான் படிக்கும்போது நான் அழுதுடணும். அது வந்து நாஞ்சில் நாடன் எடுத்து படிக்கும் பொழுது எனக்கு எல்லா இடத்துலையுமே அந்த உணர்வுகளை அவர் கடத்திக்கிட்டே இருப்பார். ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும். படிக்கும்போது அழுகணும்னாக்கா அழுக வைப்பாரு, அல்லது சோகப்படுத்தணும்னா சோகப்படுத்த வைப்பாரு. அந்த மாதிரி நான் அந்த அந்த உணர்வுகளை வெளிக்கொண்டு வர்ற ஒரு எழுத்து அது இதுல நிறைய இடங்கள் எனக்கு எனக்கு தென்படுச்சு. எங்க ஊருக்காரர் அப்படிங்கிறதுனால நான் சொல்ல, டீ வாங்கி தருவாருங்கிறதுனால சொல்ல, உண்மையிலேயே நிறைய இடங்கள் எனக்கு தென்பட்டுச்சு. நான் அப்பப்போ கூப்பிட்டு சொல்லுவேன் தோழர்கிட்ட, இந்த இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சு தோழர், இந்த இடம் என்னை ரொம்ப கண்கலங்க வச்சிருச்சு அப்படிங்கிறத நான் தோழர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன். இப்ப இந்த சிறுகதை தொகுப்பு, நானுமே ஒரு சிறுகதை ரிவ்யூவர் தான். டெய்லி ஒரு ஆமக்கதை சிறுகதை வரும், அதை நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோம். ஆமக்கதை எல்லாமே சிறுகதை தானே இல்லைங்களா?